எப்போதான்ப்பா விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அப்போது மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. நம்ம எல்லாருமே எப்படா விஜய் காவேரி ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு தாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர போகிறாங்க. அதுக்கான அப்டேட்டுமே வந்துருச்சுங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விஜ் காவேரியோட குடும்பம் இங்கே நிவின் வீட்டில் தான் இருக்கிறாங்க. இதனால வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது. ஏன்னா இந்த யமுனாவை பற்றியும் தெரியும். அந்த யமுனா சரியான சுயநலவாதினே சொல்லலாம். தன்னோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான். ஏன்னா காவேரியை வந்து ஒரு செகண்டில் வந்து அவங்க தப்பாக நினச்சாங்க ஒரு டைமு. இப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அது எப்படி இந்த யமுனா தன்னோட வேலையை காட்டாமலா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. இன்னொரு பக்கம் இந்த நிவினோட அம்மா அவங்களுக்கு காவேரி குடும்பம்னாலே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. என்னடா எப்படிடா இவங்களை அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எதுனாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ச நம்ம விஜய் என்ன தான் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. எங்கள் ரெண்டு பேருமே ஆளாளுக்கு ஒரு பக்கம் நினைவால் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. நம்ம பிடிச்சவங்களை இப்படி பிரிஞ்சிருக்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம், எவ்வளோ நமக்கு மனசு வலிக்கும். அதுதான் வந்து இப்போ தோணுது. ஏன்னா விஜய் காவேரி அந்தளவுக்கு ஒருத்தர் ஒருத்தரை நேசிக்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே காவேரியோட ஃபேமிலி தான் பார்த்திங்கன்னா இங்கே விஜய்கிட்ட இருந்து நம்ம காவேரியை பிரிச்சுட்டாங்க. ஆனால் இதில் வந்து காவேரிக்கு துளி கூட விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் கட்டாயப்படுத்தி தான் இது எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இதனால் சாரதாம்மா மேலே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா செம கோவம் தான் இருக்குது. இப்போ விஜய் வந்து என்ன பண்ணி நம்ம காவேரியோட குடும்பத்தை மனசை மாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த ஜெயம் ரவி படத்தில், அதாவது சம்திங் சம்திங் அந்த மூவியில் பார்த்திங்கன்னா நம்ம ஜெயம் ரவி த்ரிஷாக்காக எவ்வளோ கஷ்டப்படுவார், அதாச்சும் அதாச்சும் லவ் காதலிக்காக பண்ணார். ஆனால் இப்போ நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பொண்டாட்டிக்காக பண்ண போகிறாரு. அதுதான் வித்தியாசம். ஆனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இப்போது விஜய் வந்து நம்ம காவேரி புதுசாக வீட்டுக்கு போக போகிறாங்க. அதே வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் வீடு எடுத்து வ வரப்போகிறாரு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா காவேரிக்காக, காவேரியை ஃபேமிலியை வந்து சமாதானப்படுத்தணும், தன்னை ஏற்றுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து விஜய் பண்ண போகிறாரு. ஏன்னா விஜய் வந்து எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வசதியானவர், தன்னோட வசதி எல்லாத்தையுமே விட்டுட்டு காவேரிக்காக வந்து ரொம்பவே கஷ்டப்பட போகிறாரு. அதை பார்த்துட்டாவது இந்த காவேரியோட அம்மா மனசு மாறுதான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து அவங்க மனசில் இடம் பிடிப்பார். இடம் பிடிச்சி காவேரியும் தன்னோட பொண்டாட்டியாக வந்து மறுபடியுமே அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு முழு மனசோட நம்புவோம். கண்டிப்பாக அப்கமிங்கில் வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்திங்கன்னா தாறுமாறு தக்காளி சோறாக தான் இருக்க போகுது. ஏன்னா விஜயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, ரொம்பவே அது நமக்கு பிடிச்சிருக்கும் அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தார். அதனால கண்டிப்பாக வந்து நம்ம நினைக்கிற மாதிரி தான், நினச்சே பார்க்க முடியாத பார்த்திங்கன்னா நடக்க போகுது. அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரியே தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஒரே ட்ரீம் தான். ஆனால் நம்ம ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டோம், அப்படியே ரியலாகவே இருந்தது. விஜய் வந்து காவேரி கிட்டே பேசுகிறதும் எல்லாம் அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரொமான்டிக் சீனாக தான் போச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருந்துச்சு விஜய் காவேரி அப்படி பார்க்கும்போது. ஆனால் கடைசி நிமிஷத்தில் எல்லாமே இப்படி கனவாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நமக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாச்சு. இங்கே காவேரியுமே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதே மாதிரி விஜயுமே பார்த்திங்கன்னா அங்கே ஆஃபீஸில் போயிட்டு அவங்களுமே காவேரி நினச்சி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு காவேரிக்கு வந்து நம்ம விஜய் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது கூட வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, ஆனால் காவேரியே வந்து விஜய் லைஃப்பை விட்டு போனால் தான் இன்னுமே பார்த்திங்கன்னா அவருக்கு வலி வேதனை தரக்கூடியதாக இருக்குது. உண்மையாகவே விஜய் காவேரி ரெண்டு பேருமே பாவம். எந்த அளவுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை நேசிக்கிறாங்க. ஆனால் இவங்களை போயிட்டு இப்படி பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்குறீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிவின் வீட்டில் தான் காவேரி குடும்பம் இருக்கிறாங்க. இதனால வந்து ஏதாவது ஒரு சின்ன குழப்பமாச்சும் ஏற்படும். இங்கே நிவின் இருந்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார், கண்டிப்பாக வந்து நம்ம காவேரி கிட்ட பேசுவார். ஆனால் இப்போது நிவின் மனசில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காவேரிக்கு ஒரு முன்னே இருந்த ஒரு பிளேஸ் இல்லை. அவருமே இப்போ பார்த்திங்கன்னா நிறையா சேஞ்ச் பண்ணிக்கிட்டாரு. ஆனாலுமே காவேரி வந்து அவர் விட்டு கொடுத்து இப்போ வரையுமே பேசலை. அவங்க அம்மா கூட பார்த்திங்கன்னா காவேரி ஒரு மாதிரி பணத்துக்காக கல்யாணம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது பா கூட நம்ம நிவின் இருந்துக்கிட்டு காவேரி ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து எப்படி ஒரு மரியாதையாக தான் வந்து காவேரியை எந்த இடத்துல வச்சு பேசினாருன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி மேலே நிவினுக்கு பாசம் இருக்குது. இதுவே ஒரு பிரச்சனையாக கூட மாற அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நாள் முடியும்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாச்சும் கண்டிப்பாக வரும். அதுவும் இந்த யமுனா மூலம் கூட வ வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிவின் இருந்துக்கிட்டு காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்க்க முடியாமல் போயிட்டு நம்ம காவேரி கிட்டே பேசுவார். இதை பார்த்துட்டு நம்ம யமுனாவுக்கு சுத்தமாக பிடிக்காம போக போகுது. அவங்க இருந்துக்கிட்டு காவேரியே திட்டக்கூட அதிக வாய்ப்பு இருக்குது. நீ எப்படி என் புருஷன்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காவேரியை வந்து பேச போகிறாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யமுனா புத்தி தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியுமே. சும்மாவே நிவின் காவேரியை வச்சு சந்தேகப்பட்டு பேசும். இப்போ ஒரே வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து எதனாலும் ஒன்று பே பண்ண தான் செய்யும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி.